ஹாய் ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு பேங்கிள் மேக்கிங் வீடியோ தான். இது வந்துட்டு கெம்ப்ளைட் பேங்கிள் அப்படின்ற மாதிரி நான் நேம் வச்சுருக்கேன். இது என்னென்னா, இந்த ஒட்டுறேன் பார்த்தீங்களா, அது வந்துட்டு ஒரு ஃபெல்ட் ஷீட், அதாவது OHP ஷீட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த ஷீட்டில் வந்துட்டு நமக்கு பிடிச்ச ஸ்டோன்ஸை வச்சுட்டு அதுக்கப்புறம் நமக்கு என்ன எப்படி வேணுமோ அது மாதிரி டிசைன் பண்ணிவிட்டு, நான் இப்போ சைடில் காட்டியிருக்கேன் பாருங்கள், அந்த மாதிரி டிசைன் பண்ணிவிட்டு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டு ஒரு பேங்கில் ரேப் பண்ணிக்கோங்க. ரேப் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி பொறுமையாக டிஸ்டன்ஸ் இல்லாமல் கொஞ்சம் நெருக்கமாகவே நல்லா நல்லா ஒட்டணும். ஒட்டினதுக்கப்புறமா உங்களுக்கு வந்துட்டு நல்லாவே ட்ரை பண்ண விட்டுருங்க. இந்த மாதிரி மட்டும் டிசைன்ஸ் இல்லை, இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் நம்ம மேக் பண்ணலாம். இப்போ நான் வந்து அது இன்னும் கொஞ்சம் டெக்கரேட்டிவாக பண்ணுறதுக்கு சென்டரில் ஒரு பூ மாதிரி டிசைன் பண்ணேன். பண்ணிவிட்டு அதையும் வந்து சென்டரில் வச்சுட்டேன். இது வந்து உங்களுக்கு ஒரு bracelet type மாதிரி உங்களுக்கு ஒன்று கிடச்சிரும். உங்களுக்கும் இந்த டிசைன் பிடிச்சிருந்தா எனக்கு கையில் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வேறு டிசைன்ஸும் நான் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். எனக்கு இந்த டிசைன் ரொம்ப பிடிச்சிருக்கு, நானும் வேர் பண்ணி பார்த்தேன். Thank you so much for வாட்சிங் this video. Keep supporting. Please subscribe பண்ணிவிட்டு பாருங்கள், அப்போ தான் எனக்கும் ஒரு மோட்டிவேஷன் இருக்கும். பாய்.